ஹாய் ஹலோ வணக்கம் காய்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீரியல் ப்ரோமோ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சீரியல் ப்ரோமோன்னு சொன்னதுமே தெரிஞ்சிடும், நம்ம ஃபேவரட்டாக பார்க்குற Annam சீரியல் ப்ரோமோ தான். ஸோ Annam சீரியல் ப்ரோமோவில் ஸோ அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது அப்படின்றத நாம் இப்போது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் அண்ட் வீடியோவும் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Annam சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் கூட்டின்னு போக ஸோ வந்திருக்கான். ஸோ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் அண்ணன் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதுக்கு நீ போகிற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவன் கோவப்பட்டு பேசி, நீங்கள் இழுத்து இழுப்புக்கெல்லாம் வரமாட்டேன், என்னை வலுக்கட்டாயமாக வாழா விட்டே அந்த வீட்டில் இருக்க வைக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க அவங்க அப்பா கிட்ட அவ சண்டை பிடிச்சிட்டு ஸோ கத்திட்டு அங்கேருந்து அவ கிளம்பிடுறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அண்ணன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஆனால் அவங்க அம்மாவுக்கு பிடிக்கல. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட அப்பாவுக்கு இப்போ தான் மன நிறைவாக சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் அண்ணமும் பேசிக்கிறாங்க. எதுக்காக ரம்யா நம்மளை வர சொல்லிட்டு எதுக்காக நம்மளை பார்க்காம போனோம், அப்போது நம்ம ரெண்டு பேரும் அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நம்ம செஞ்சுருக்கோம், அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லவும் கார்த்திகோட முகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மாதிரி ஆயிடுது. ஸோ படபடப்பாக ஆயிடுறா. ஸோ அந்த ஒரு சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எழுந்து வெளியே வந்துடுறான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட மாமா வந்து வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கார்த்திகிட்ட பேசணுன்ட்டு. ஸோ கார்த்திக் வெளியே வருவோம் பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தற்காலிகமாக, அதாவது ஒரு ந ஒரு ஒரு கொஞ்ச நேரம்தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் கூட்டிகிட்டு போனான் அவங்க அப்பா. அது கூட்டிகிட்டு போனதுக்கே உங்கள் அப்பாவால் தாங்க முடியல, மயக்கம் போட்டு ப்ரெஷர் அதிகமாகி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. இதே நிரந்தரமாக அன்னத்தை பிரிஞ் பிரிஞ்சுனா உங்கள் அப்பாவோட நிலைமை என்ன ஆகும், உனக்கு நீ கொஞ்சம் நினச்சி பார்த்தியா அப்படின்றது அவன் சொல்லுவான். ஏன்னா அவங்க மாமாவுக்கு இவன் லவ் பண்ணுற விஷயம் நல்லாவே தெரியும். ஸோ நீ இதோட அப்படியே விட்டுரு, இனி நீ வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவை நினைக்காத, அன்னத்தோட சேர்ந்து வாழ நினச்சி பாரு. ஏன்னா அண்ணமும் வந்து பார்த்தீங்கன்னா மாமாக்காக தான் இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்தா, அவள் எதிர்பார்க்காத இதுதான் நீயும் தாலி கட்டின, இது யாரும் பிளான் பண்ணி பண்ணல. ஸோ உன் அண்ணன் பண்ண தப்புக்கு நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை தண்டி தண்டிக்காத அப்படின்றதையும் அட்வைஸ் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரம்யா என்ன ஆனானே தெரியல. ஒரு பக்கம் அவ அவங்க அப்பா வேற ஒரு பக்கம், அண்ணன் இல்லைன்னா அவங்க அப்பா என்ன ஆகுவார் அப்படின்றது ஒரு பக்கம் யோசனையாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்த எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. ஸோ கார்த்திக் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றது தான் இப்போ அடுத்த கட்டமாக போக போகுது. ஸோ தொடர்ந்து இது போல் ப்ரொமோஸ் பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த கட்டமாக என்ன நடக்கும்னு அடுத்த ப்ரோமோவில் பார்க்கலாம். Thank you guys.